வியாபாரியை பொறுத்த வரைக்கும் ரவுடிக்கும் பயப்படணும், போலீஸுக்கும் பயப்படணும். இதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய வழி என்னன்னா, ஒரே வழி வெள்ளைய வணிகர் சங்கங்களை ஒருங்கிணைத்தார். எல்லா chennai யில் இருக்கிற எல்லா வணிகர் சங்கங்களையும் ஒருங்கிணைத்து ரவுடிக்கெல்லாம் மாமூல் கொடுக்க மாட்டோம், போலீஸுக்கு மாமூல் கொடுக்க மாட்டோம், நேர்மையாக வியாபாரம் பண்ணணும். இந்துஸ்தான் லிவர் பொருட்களை யாரும் வாங்காதீங்க, அந்த பொருளை வாங்காம வேற கம்பெனி பொருள் வாங்குங்க இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிவிப்பை அறிவித்தார். அறிவித்த பிறகு பல கோடி ரூபாய் பொருள் தேக்கமாகி போச்சு. தேக்கமான பிறகு modi இறங்கி வர்றான், வியாபாரிக்கு இருந்து வாங்கிக்க, உங்களுக்கு பத்து பர்சன்ட் நாங்கள் கழிச்சு கொடுக்குறோம். இந்துஸ்தான் லிவருங்கிறது ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி. அந்த மல்டிநேஷனல் கம்பெனியை பொட்டி கடைக்கார வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தவர் vellaiyan. இவர் ஒரு தமிழ் தேசியவாதி, ஈழ போராட்டத்துக்கு ஆதரவு. இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய நிறு நிறுவனங்களை எவ்வளவு தூரம் எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு இவர் இப்போ ஒரு நீண்ட கால சுதேசி போராளி. வணிகர் சங்கத்தை உடைத்து சின்னாபின்னப்படுத்தி கடைசி காலத்தில் மருத்துவமனைக்கு பணம் கொடுக்க முடியாமல் மரணமடுகிற அளவுக்கு வணிகர் சங்கங்களை சுக்குநாராக ஆக்கியவர் யாருன்னா கருணாநிதி தான். முத்துக்குமார் என்ற ஒரு இளைஞன், ஒரு பத்திரிகையாளர், மண்ணெண்ணெய் ஊற்றி தன்னுடைய உடம்பை தேக்கு மர தேகத்தை தீய வைத்து கொண்டு, என்னுடைய உடலை ஆயுதமாக பயன்படுத்துங்கள், தமிழ்நாடு முழுக்க எடுத்துகிட்டு போய் ஈழத்தமிழருடைய உணர்ச்சிகளை தூண்டுங்கன்னு சொல்லி தன்னுடைய உடம்பை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டான். இதை குளத்தூரில் எடுத்துக்கொண்டு போய் மூன்று நாள் தமிழ் தேசிய எழுச்சியாக்கியவர் vellaiyan. நான் கண்ணால் பார்த்தேன். வைகோ உடனே எடுக்கணுங்கிறார். யோ வெளியே போயா, வைகோவை vellaiyan பேசியதை நான் பக்கத்திலிருந்து பார்த்தேன்.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், இது வணிகர் சங்கத்தோட பேரவை தலைவர் vellaiyan அவர்கள் இறந்தது உண்மையாவே ஒரு பெரிய ஒரு தேச மற்றும் மிக்கவர் யாரோ ஒருத்தவங்க இறந்தா மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றோம் சார். எல்லாருமே வந்து மௌன அஞ்சலிலாம் செலுத்தி அவருக்கு பேரணிலாம் நடத்தி கடையெல்லாம் அடைச்சு வணிகர் சங்கங்கள் இருக்கிற அத்தனை பேருமே வந்து ஒரு நாள் என்ன சொல்றது அமைதி ஊர்வலம் அந்த மாதிரிலாம் நடத்துறாங்க சார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையும் பேனர்லாம் வச்சு வந்து அவரோட இதை வந்து என்ன சொல்றது அனுசரிக்கிறாங்க அந்த துக்கத்தை. அது ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஒரு பக்கம். ஏன்னா நம்மளும் வந்து Tamizha Tamizha YouTube channel YouTube channel நேயர்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பா கன்வே பண்ணணும். அவர் யார், அவர் என்ன அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம் இல்ல சார். அதை பத்தி நீங்க கண்டிப்பா சொல்லணும் சார்.
இல்லை, வணிகர் சங்கங்களை ஒருங்கிணைத்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக நிறுத்தியதில் வெள்ளையனுடைய பங்கு பெரும் பங்கு. மிக சாதாரணமாக நீங்கள் திருச்செந்தூர் பக்கத்தில் பிச்சுவளை கிராமத்திலேருந்து ஒரு பழைய இரும்பு கடையில் உதவியாளராக வாழ்க்கை ஆரம்பிக்கிறார். பழைய இரும்பு கடையில் ஒரு உதவியாளர்.
அதன் பிறகு இரும்பு கடையை வைக்கிறார். பழைய இரும்பு கடையை வைக்கிறார்.
ம்.
வைத்த பிறகு இவர் கொஞ்சம் அரசியல் ஆர்வலம், காமராஜ் அவருடைய ஃபாலோயர், காங்கிரசினுடைய தொண்டர். இந்த காங்கிரஸ் தொண்டர் நாளடைவில் காங்கிரஸ் தலைவர்களோடு தொடர்பில் வர்றார்.
ம்.
தொடர்பில் வந்த பிறகு வியாபாரிகளை வட chennai யில் கத்தியை காட்டி மிரட்டுவது, இப்போ மார்க்கெட்டுக்கு பணம் கொண்டு போனால் அவர்களுடைய தட்டி பறிப்பது, இப்படியான நிலைமைகள் வட chennai யில் நடக்குது.
ம்.
இதை யார் தட்டி கேட்பது, யார் இந்த பூனைக்கு மணி கட்டுவது என்ற நிலையில் வணிகர் சங்கங்களை ஒன்றிணைக்க வேண்டிய தேவை யார்கிட்ட வருதுன்னா வெள்ளையங்கிட்ட வருது.
ஓகே.
இப்போ பழைய இரும்பு வியாபாரி என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவான். அது திருடு திருடி திருடி கொண்டு கொடுத்தானா இல்லை அவனுதான் இல்லை எங்கே பக்கத்து வீட்டில் திருடுனானா தெரியாது.
ஆமா.
பழைய இரும்பு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். போலீஸ் பிடிச்சிட்டு போனால் அந்த வியாபாரியை மாமூல் கொடுன்னு கேட்பான். திருட்டு பொருள் வாங்குறையோ வாங்கலையோ எனக்கு மாமூல் கொடுன்னு கேட்பான். அப்போ வியாபாரிகள் சம்பாதிக்கிறதுல சம்பாதிப்பதை விட அதிகமாக யாருக்கு கொடுக்கணும் மாமூல்? போலீஸுக்கு கொடுக்கணும். ரவுடி மாமூல் கேட்பான். அப்போ வியாபாரியை பொறுத்த வரைக்கும் ரவுடிக்கும் பயப்படணும், போலீஸுக்கும் பயப்படணும். இதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய வழி என்னன்னா, ஒரே வழி வெள்ளைய வணிகர் சங்கங்களை ஒருங்கிணைத்தார். எல்லா chennai யில் இருக்கிற எல்லா வணிகர் சங்கங்களையும் ஒருங்கிணைத்து ரவுடிக்கெல்லாம் மாமூல் கொடுக்க மாட்டோம், போலீஸுக்கு மாமூல் கொடுக்க மாட்டோம், நேர்மையாக வியாபாரம் பண்ணு, எந்த திருட்டு பொருளையும் வாங்காத பழைய இரும்பு வியாபாரிகள்.
ம்.
இப்போ அது அடுத்த கட்டம். இவர் ஒரு தேசியவாதியாக இருந்த காரணத்தினால முத முதல்ல என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, Hindustan Lever, Pepsi, Coca Cola இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு மன வலிமையை வெள்ளைய உண்மையாகவே இயற்கையாகவே அவர்கிட்ட இருந்தது. இதனுடைய விளைவு நீங்கள் தினமலர் பத்திரிகையாளர் நூறுல அவர் பதிவு போடுறார். என்னென்னா, இந்துஸ்தான் லிவர் நேரடியாக இந்த சோப்பு கீப்பு பவுடரு, அழகு சாதன பொருட்கள், மருந்து பொருட்கள் இதெல்லாம் உற்பத்தி ஆகிற நிறுவனம் தான் ஹிந்துஸ்தான் லிவர். அவன் என்ன பண்ணுவான்னா, சிறு வியாபாரிகளுக்கு பொருளே தரமாட்டான். எல்லாம் எங்கே போய் வாங்கிக்கணும்? அவனுடைய ஷோரூமில் தான் போய் வாங்கிக்கணும். சரியா, நாங்கள் வாங்கி விற்கிற மக்கள் வந்து கேட்குறாங்க, ஐயா கொடுனா எங்கள் விலையில் வாங்கிட்டு போய் வச்சுக்க, உனக்கு நாங்கள் க அதாவது கழிவு தரமாட்டோம், அஞ்சு பர்சன்ட் லாபம் குடியா, பத்து பர்சன்ட் லாபம் கொடு, கடை வாடகை இருக்குது, கரண்ட் பில்லு இருக்குது, ஆள் சம்பளம் இருக்குது, அதெல்லாம் கிடையாது.
ம்.
நாங்கள் ரீட்டைல் என்ன விலைக்கு விற்கிறோமோ அதை வாங்கி கொண்டு போய் விற்றுக்குங்க. இதுதான் அந்த இந்துஸ்தான் லிவருடைய டிமாண்டு. அப்போது வெள்ளை என்ன பண்ணுறாரு, இந்துஸ்தான் லிவர் பொருட்களை யாரும் வாங்காதீங்க, அந்த பொருளை வாங்காமல் வேற கம்பெனி பொருள் வாங்குங்க இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிவிப்பை அறிவித்தார். அறிவித்த பிறகு பல கோடி ரூபாய் பொருள் தேக்கமாகி போச்சு. தேக்கமான பிறகு modi இறங்கி வர்றான், வியாபாரிக்கு இருந்து வாங்கிக்க, உங்களுக்கு பத்து பர்சன்ட் நாங்கள் கழிச்சு கொடுக்குறோம். இந்துஸ்தான் லிவருங்கிறது ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி. அந்த மல்டிநேஷனல் கம்பெனியை பொட்டி கடைக்கார வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தவர் vellaiyan.
சான்ஸே இல்லைல்ல சார்.
பெரிய அப்போ இதே போல் நீ ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழர்கள் வீடுகளில் கண்டிப்பாக மாடு இருக்கும், கண்ணுக்குட்டி இருக்கும். காரணம், ஒரு ஏழை தாய் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா பால் கறந்து குடும்பத்தை காப்பாற்றுவான். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை ஒரு கருக்கருவாள் தான் கொடுப்பாங்களாம்.
ம்.
ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டி பால் கறந்து குடிச்சிக்கலாம்.
ம்.
ஆட்டுக்குட்டி இன்னும் ரெண்டு குட்டி போடும், அது நாலு குட்டி ஆகும். அதெல்லாம் விற்று குடும்ப செலவு பண்ணிக்கலாம். அப்போ சீரே என்ன? ஒரு கதிர் அருவாளோ ஒரு ஆட்டுக்குட்டியும் தான் சீர். தமிழ் எப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி.
ஓகே.
அப்போ இப்படியான கல்ச்சரு. இந்த வெள்ளையனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க கிராமப்புற மளிகை கடை சார்ந்தவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு கொடுப்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளையும் ஒருங்கிணைத்தார். ஒருங்கிணைத்து யாருக்கு எதிராக போராட வச்சார்னா, பீட்டாங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பு.
ம்.
அவன் என்னங்கிறான், மாட்டை கொடுமைப்படுத்தாத, ஆட்டை கொடுமைப்படுத்தாத அப்படின்னா, ஐயோ ஆடு மாடுதான் எங்களுடைய சொத்து, அதை நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துவோம், மஞ்சு விரட்டு நடத்துவோம், ரேக்லா வண்டி நடத்துவோம், இது எங்களுடைய கலாச்சாரம். இதை நீ நீங்கள் ஐரோப்பா நாட்டில் மாட்டை எதில் ஈட்டியில் குத்தி கொள்றான், அதான் ரேஸ். குதிரையில் போவான், மாட்டை என்ன பண்ணுவான், ஈட்டியில் குத்தி. நாங்கள் அப்படியாயா பண்ணுறோம். மாடு ரேக்லா வண்டி ச பந்தயம், மாடுபிடி வீரர்கள் போய் வீர விளையாட்டை பண்ணுறோம், மாட்டை நாங்கள் துன்புறுத்துவதில்லை. இப்படியான நீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதிமன்றம் அந்த பீட்டா அமைப்பு ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பு. இப்போ வெள்ளை என்ன பண்ணாருன்னா, எங்கள் ஜல்லிக்கட்டையா நீ ஒழிக்கிற, கொக்கோ கோலா ஃபேண்டா பெப்சியில் ஒழிக்கிறேன்னு இப்போ மளிகை கடைக்காரங்கிட்ட சின்ன வியாபாரிகிட்ட அது ம மர்ம வாங்காதீங்க, அது மல்டிநேஷனல் கம்பெனியுடைய பொருள்கள்.
ம். வாங்காதீங்க.
நீங்கள் கிராமத்தில் ஜிஞ்சரை குடிங்க, சோடா குடிங்க, ஜூஸை குடிங்க, கோலி சோடா குடிங்க, இது கார்பரேட் கம்பெனின்னு ஒழிச்சே விட்டார்.
கோலி சோடா.
பல கோடி ரூபாய் நட்டம். யாரா அந்த vellaiyan? vellaiyan சொன்னால் அத்தனை வியாபாரி கேட்குறான். இப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் இங்கே அமெரிக்கா நிறுவனமே வெள்ளையனை தேட ஆரம்பித்து பெட்டியோடு வர்றாங்க வெள்ளையனை பார்க்குறதுக்கு. vellaiyan சொல்லிட்டாரு, பெட்டியெல்லாம் இருந்தால் வெளியே போயிரு. ஆ நான் இயற்கையாகவே கார்ப்பரேட்டை எதிர்க்க எதிர்க்கக்கூடியவன். வால்மார்ட், நீல்கிரிஸ், ரிலையன்ஸ் போன்ற பெரும் பெரும் நிறுவனங்களில் நான் எதிர்க்கக்கூடியவன். ஏன் ஆள் எனக்கு எங்கே இருக்கான்? காலையில் மா கோயம்பேடுக்கு போய் பொண்டாட்டி காலையில் கடை திறந்து வச்சுருக்கோம். அண்ணாச்சி நாலு மணிக்கு போய் ஒரு மோட்டார் சைக்கிளில் ஒரு லாரி மாதிரி வருவார். வாழைத்தாறு பின்னாடி, முன்னாடி பார்த்தா க கருவேப்பிலத்தலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, தக்காளி. அப்போ இப்போ chennai யில் ஒரு லட்சம் மளிகை கடைக்காரர்கள் காலையில் பொட்டி கடை திறக்கும் போது எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு கோடி பேர் chennai யில் இருக்கான். ஒரு கோடி பேருக்கும் தினம் தினம் காய்கறிகளை அவர்கள் கேட்கிற அதே விலையில். வால்மாட்டுக்கு போனீங்கன்னா முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் பேக்கிங்கில் போட்டு வச்சு ஏசிக்குள்ளே ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபாங்குவான், ரெண்டு முருங்கைக்காய் இருபது ரூபாங்குவான். இங்கே சாதாரண குடும்பம் இருபது ரூபா கொண்டு போனால் கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். இப்படி வால்மாட்டுக்கு எதிராக இயக்கம் நடத்தியவர் vellaiyan. அதை விட இவர் ஒரு தமிழ் தேசியவாதி, ஈழ போராட்டத்துக்கு ஆதரவு. இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய நிறு நிறுவனங்களை எவ்வளவு தூரம் எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு இவர் இப்போ ஒரு நீண்ட கால சுதேசி போராளி. இப்போ இவரை இவர் அரசியல் கலப்பே இல்லை, அரசியல் கலப்பே இல்லை.
ம். அதனால தான் சார் பெருசா அவர தெரியல.
அப்போ அரசியல் கலப்பு இல்லாத அந்த நபரை கருணாநிதி ஒரு காலத்தை என்ன பண்ணுறாரு, எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கே திருப்புறார். ரெண்டாயிரத்தி பத்தில் வியாபாரிகள், அதில் இந்து இருப்பான், முஸ்லீம் இருப்பான், கிறித்துவம் இருப்பான், எல்லா சாதி சனம் எல்லாம் இருப்பாங்க. இது அரசியல் மயப்படுத்த முடியாதுங்கிறாரு. கருணாநிதி என்ன பண்ணுறாரு, காட்டி கொடுக்கக்கூடிய விக்ரமராஜாவை உருவாக்குறாரு. வணிகர் சங்க பேரமைப்பு உடைக்கப்படுகிறது.
ம்.
ஒரு மாவட்ட செயலாளர் இருந்த விக்ரமராஜாவை மகன் இப்போ வந்து கே கே நகர் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா இந்த வணிகர் சங்கத்தை உடைத்து சின்னாபின்னப்படுத்தி கடைசி காலத்தில் மருத்துவமனைக்கு பணம் கொடுக்க முடியாமல் மரணமடுகிற அளவுக்கு வணிகர் சங்கங்களை சுக்குநாராக ஆக்கியவர் யாருன்னா கருணாநிதி தான், சாட்சாத் கருணாநிதி தான்.
ஆமா. ஆமா.
இப்போ கார்ப்பரேட்டுக்கு vellaiyan எதிராக போராடிய இத்தனை ஆண்டு கால போராட்டத்தை நாசம் பண்ணி விக்ரமராஜா கார்ப்பரேட்டுடைய ஏஜெண்டா மாற்றி வச்சது கருணாநிதி தான். கருணாநிதி மகன் ஆட்சியில் அவருடைய மகன் பிரபாகர் ராஜா இப்போ கே கே நகர் எம்எல்ஏ. இது இதுக்கு இதுக்காகத்தான் vellaiyan அழிக்கப்பட்டு வெள்ளையனை வெள்ளையனுடைய வாழ்க்கை பற்றி சொல்கிறவங்க சொல்கிறாங்க, அவருடைய தம்பி வீட்டில் தான் குடியிருந்தார். கடைசி கா அந்திம காலத்தில் மருத்துவமனை கூட செலவு இல்லாமல் வியாபாரி சங்க பிரமுகர்கள் போய் மருத்துவமனைக்கு பணம் கட்டினாங்க. ஆனால் விக்ரமராஜா கட்டி வச்சிருக்கிற கட்டடம் பல கோடிக்கணக்கான ரூபாய் கட்டடத்தை கட்டி வச்சிருக்காரு.
ம்.
பல கோடி பதினெட்டு கோடி ரூபாய் இப்போ ஊழலுங்கிறாங்க, விக்ரமராஜா ஆட்டையை போட்டாருங்கிறாங்க. இப்போ வெள்ளையனை பொறுத்த வரைக்கும் இப்போ chennai யிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய வியாபாரிகளை திரட்டி வியாபாரிகள் மாநாடு, திமுக அதிமுக மாநாட்டை போல பிரம்மாண்ட மாநாடு.
ஆமா சார்.
மே ஒன்று உலக தொழிலாளருடைய தினம், மே அஞ்சு வணிகர்களுடைய தினம்.
ம்.
இப்படி வணிகர்களை ஒரு சமூக அந்தஸ்தோடு நிறுத்தியவர் vellaiyan. இந்த பக்கம் ரவுடி மாமூல் கேட்பான், இந்த பக்கம் போலீஸ் மாமூல் கேட்கும். இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி வியாபாரிகள் நாணயமாக பொதுமக்களிடம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். குறைந்த லாபம், நிறைய வியாபாரம், இந்த ஃபார்முலாவை கற்றுக் கொடுத்தவர் vellaiyan தான். அப்போது வெள்ளையனை ஒரு சுதேசியாக, ஒரு தேசியவாதியாக ஈழ போராட்டம் நடந்த பொழுது ஈழ போராட்டத்தில் முத்துக்குமார் என்ற ஒரு இளைஞன், ஒரு பத்திரிகையாளன் மண்ணெண்ணெய் ஊற்றி தன்னுடைய உடம்பை தேக்கு மர தேகத்தை தீய வைத்து கொண்டு, என்னுடைய உடலை ஆயுதமாக பயன்படுத்துங்கள், தமிழ்நாடு முழுக்க எடுத்துகிட்டு போய் ஈழத்தமிழருடைய உணர்ச்சிகளை தூண்டுங்கன்னு சொல்லி தன்னுடைய உடம்பை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டான். இதை குளத்தூரில் எடுத்துக்கொண்டு போய் மூன்று நாள் தமிழ் தேசிய எழுச்சியாக்கியவர் vellaiyan. நான் கண்ணால் பார்த்தேன். வைகோ உடனே எடுக்கணுங்கிறார். யோ வெளியே போயா. வைகோவை vellaiyan பேசியதை நான் பக்கத்திலிருந்து பார்த்தேன். திருமாவளவன் மூன்று நாள் அங்கிருந்த நீங்கள் உணர்ச்சி பூர்வமான போராட்டம் நடத்தினார். இப்படி அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த ஈழ போராட்டத்தை, முத்துக்குமாருடைய மரணத்தை தமிழ் தேசிய எழுச்சியாக மாற்றியவர்
vellaiyan அவர்கள்.
vellaiyan தான். இது அப்போ ஆட்சி யாருடைய ஆட்சி? நம்ம கருணாநிதியுடைய ஆட்சி. கருணாநிதி வெள்ளையனை எப்படியாவது ஈழ போராட்டத்திலிருந்து, தமிழ் தேசியத்திலிருந்து, காங்கிரஸ் இந்திய தேசியத்திலிருந்து, வணிகர்களிடமிருந்து பிரித்து விட வேண்டும் என்று அன்னைக்கே முடிவு பண்ணார். அன்னைக்கே முடிவு செய்து கருணாநிதியினுடைய கள்ள குழந்தை தான் விக்ரமராஜா. அப்போது ஒரு பெரிய சுதேசி இந்துஸ்தான் லிவரை ஒழிச்சார். பெப்சி, கோகா கோலா இந்த நிறுவனங்களெல்லாம் வெள்ளையில கண்டா நடுங்குவான். அப்போ வெள்ளையனுக்கு மாற்றாக கார்பரேட் கைக்கூலி யாரு? இப்போ தேடி புடி. கருணாநிதிக்கு ஒரு கைக்கூலி வேணும், கார்பரேட்டுக்கு ஒரு கைக்கூலி வேணும். இரண்டு கைக்கூலிகளுக்குமான மொத்த ஏஜெண்டை விக்ரமராஜாவாக மாற்றி நீங்கள் வெள்ளையனுடைய அந்திம காலம் இந்த வியாபாரி சங்கம் அடிச்சுக்கிட்டு மோதிட்டு ரத்தம் சிந்தி ஒருவர் ஒருவை தாக்கி கொண்டு மண்டை உடைஞ்சு உடைஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற நிலைமைக்கு உருவாக்கியதுக்கு பின்னால் ஒரு மாபெரும் அரசியல் இருக்குது. ஆனால் வெள்ளையனை யாரும் பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. நீங்கள் இப்போ சந்தா வாங்கினாலும் கூட அது நலிவடைந்த ஒரு வியாபாரிக்கு போய் சேரணும், அவனுக்கு உதவி செய்யுங்க. இப்படியாக வியா வியாபாரிகளுக்கான ஒரு அங்கீகாரத்தை மே ப மே அஞ்சுனா அது வணிகர் தினம், பெரிய பிரம்மாண்ட மாநாடு, திமுக அதிமுக இணையாக வணிகர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தவர் vellaiyan. வெள்ளை வெள்ளையனுடைய இறுதி அஞ்சலியில் அவருக்கு அவ அவருடைய புகழ் நீண்ட காலம் நிலைத்திருக்க வேண்டும். வணிகர் சங்கங்கள் வெள்ளையனுடைய நினைவை போற்றி பாதுகாக்க வேண்டும். வெள்ளையனுக்கு வணிகர் சங்கங்கள் ஒரு பிரம்மாண்ட சிலை வைக்க வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை. கண்டிப்பாக இது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தான் அத்தனை வணிகர் சங்கங்களின் சார்பாகவும் சுதேசிகள் சார்பாகவும் கார்ப்பரேட் முதலாளிகள் எதிர்க்கக்கூடிய அத்தனை சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.